ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு முதல் நாள் போகி பண்டிகை அன்னைக்கு இந்த வெண்கடுகு கல்லுப்பை வச்சு தான் பரிகாரம் பண்ணினேன். அதாவது வீட்டில் இருக்க திருஷ்டியெல்லாம் நம்ம எடுக்கணும். நம்மளோட தலையையும் நம்ம வீட்டையும் நல்லா சுற்றிட்டு இந்த வெண்கடுகு கல்லுப்பை வீட்டுக்கு வெளியில் கொஞ்சமாக நெருப்பு மூட்டிட்டு அதில் போட்டுட்டோன்னா சுத்தமாக திருஷ்டி என்பது இருக்காது. இந்த விளக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க நம்ம விளக்குகளில் பழைய எண்ணெய் திரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் பெரிய அகலில் மொத்தமாக ஊற்றிட்டு பெரிய திரியாக போட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வச்சிட்டோன்னா அதுவும் எரிஞ்சிரும். இதுவும் திஷ்டி கழிக்கிறதுல இது ஒரு மெத்தடு. அப்புறம் பூஜா செல்ஃபு எல்லாமே க்ளீன் பண்ணும்போது எடுத்த வீடியோ தான் இது. எல்லாத்தையுமே நீட்டாக எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு துடைக்கிறதுக்கு பன்னீரும் கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் பொடியும் கலந்து தான் பூஜா ஷெல்ஃபும் சாமி ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணுறது தான் என்னோடய வழக்கம். கொஞ்சமாக பன்னீர், அதோட கஸ்தூரி மஞ்சள், கொஞ்சமாக ஜாஸ்மின் ஆயில் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஃபுல்லாக சாமி செல்ஃபு வீடு எல்லாமே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோன்னா வீடு நல்லா ஜம்முன்னு சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம பூஜா செல்ஃபில் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன். மகாலட்சுமி ஃபோட்டோ முன்னாடி கொஞ்சம் பச்சரிசி, கல்லுப்பு, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் குட்டியாக ஒரு செம்பில் போட்டு வச்சுருக்கேன். என்னோடய அம்பாளுக்கு பார்த்திங்கன்னா வளையல் மாலை எப்போவுமே நான் வச்சுருப்பேன். இந்த மோத்தி சங்கு பார்த்திங்கன்னா நான் பொங்கலுக்கு முதல் நாள், அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணினேன். எப்போவுமே நான் கடல் சார்ந்த கோவில்களுக்கு போகும்போது இந்த மாதிரி ஏதாவது கோமதி சக்கரம், மோத்தி சங்கு வாங்குறது என்னோடய வழக்கம். நான் எப்படி பிரதிஷ்டை பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இந்த பெட்டி பார்த்திங்கன்னா என்னோடய குலதெய்வத்தை நினச்சி நான் வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். மகாலட்சுமி அந்த காமதேனு, அதாவது கோமாதா பெருமாள், அதுக்கு முன்னாடி சின்னதாக வெள்ளி குங்குமச்சிமில்ல முத்து பவளம் இந்த மாதிரி கடல் சார்ந்த பொருட்களில் லக்ஷ்மி ஃபோட்டோ முன்னாடி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய செங்கல் தீப வழிபாடுக்காக வச்சுருக்க அந்த செங்கலுக்கு ஃபுல்லாமே சந்தனம் கலந்து பன்னீர் கலந்து தேய்ச்சி அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். காமாட்சி விளக்கு எல்லாமே விளக்கி பொட்டெல்லாம் வச்சுட்டு மஞ்சள் அரிசி கலந்து காமாட்சி விளக்குக்கு கீழே வச்சுட்டு ஒரு 1 ரூபா காயின் அல்லது 5 ரூபா காயின் வச்சு விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ சின்ன சின்ன சேஞ்சஸ் நான் பண்ணியிருக்கேன். இந்த வெள்ளி சந்தன கும்பால, அதாவது சந்தன கும்பான்னு இல்லை, நான் அதை சந்தன கும்பா மாதிரி யூஸ் பண்ணாமல் பிரசாதத்துக்குரிய கும்பாவாக தான் வச்சுருக்கேன். அதில் பிரசாதத்துக்கு நெய்வேத்தியமாக என்ன வேணுமோ அதை வச்சுக்கிருவேன். அப்புறம் முதல் நாளே நைட்டு மாக்கோலம் ஃபுல்லாக வாசக்கால் ஃபுல்லாக எல்லாமே போட்டுட்டேன். கிச்சனோட வாசக்கால்லையும் போட்டாச்சு. அப்புறம் அடுப்புலையும் அதே மாக்கோலம். அப்புறம் சூரிய பொங்கல் வைக்கிறதுனால அந்த சூரியனையும் அந்த அடுப்பில் வரைஞ்சிருக்கேன். அடுப்பு ரொம்ப பழைய அடுப்பு, 19 வருஷம் ஆச்சு. எனக்கு எந்த ஒரு டேமேஜும் இல்லை. அதனால் நான் அப்படியே தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சும்மா சின்னதாக குட்டியாக தான் ஒரே ஒரு சிங்கிள் பொங்கப்பானையும் 2 கரும்பு மட்டும்தான் வரைஞ்சேன். ஆனால் வெள்ளை பொடி இல்லாமலேயே கொஞ்சம் போட்டதுனால சூப்பராக அட்ராக்டிவாக இருந்துச்சு. அந்த பொங்கல் பானை செமையாக இருந்துச்சு. இப்படி தான் பொங்கல் டே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். அப்புறம் பொங்கலுக்குரிய எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு பூஜைக்குரிய எல்லாத்தையுமே நீட்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு பொங்கல் வச்சுட்டு பூஜை வேலையும் முடித்தாச்சு. இதுதான் பொங்கல் அன்னைக்கு நான் செஞ்ச அந்த பூஜை. நடுவில் இருக்க அந்த குலதெய்வ பெட்டிக்கு மட்டும் செவ்வந்தி பூவில் குட்டியாக மாலை செஞ்சு, அதாவது ஆர்டர் போட்டு சொல்லி அந்த மாலை ஒன்று வாங்கி போட்டோம். சூப்பராக இருந்துச்சு. நான் செய்கிற சக்கரை பொங்கலில் பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி அதில் போட்டு செய்வேன். அதாவது குட்டி குட்டியாக நறுக்கி நெய்யில் வறுத்து போட்டோன்னா பொங்கல் டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். அப்புறம் பொங்கலுக்கு மறுநாள், அதாவது இன்றைக்கி மாட்டு பொங்கல் அன்னைக்கு கோ பூஜை, வெள்ளியில் இருக்கிற அந்த கோமாதாவுக்கு கோ பூஜை தான் செஞ்சேன். அந்த வீடியோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக நான் போட்டிருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன்றதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் தரும் இந்த கோபூஜை. தொடர்ந்து நீங்கள் வெள்ளி வெள்ளிக்கிழமை செஞ்சீங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிக்ஷத்தை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பாய்.